வணக்கம், நான் கோகிலா இந்திரா. ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற தலைப்பில் ஒரு ஆசிரியர் தன்னோட வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வகுப்பில் சகாதேவன் ஒரு மாணவன் இருக்கான். அவனுக்கு வந்து தன்னை ஆசிரியர் கூப்பிட்டு ஏதாவது கேட்டுருவாங்களோ, இல்லை நம்மளை ஏதாவது சத்தம் போட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு நெருடல். அவன் ரொம்ப பயந்து பயந்து அந்த கிளாஸில் இருக்கான். அப்போ ஆனால் அந்த ஆசிரியர் வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. அவங்க தொடர்ந்து அவங்க என்ன அன்னைக்கு பாடம் நடத்த வேண்டிய திட்டம் போட்டிருந்தாங்களோ அதையே தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த பையன் இப்படி பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முந்தின நாள் அவங்க அந்த ஆசிரியர் வந்து துவைச்சு தன்னோட வேஷ்டியை கொடியில் காய போட்டிருப்பாரு. அந்த வேஷ்டியை அந்த பையனோட அப்பா திருடிட்டு போயிடுவார். இந்த விஷயம் அந்த பையனுக்கு தெரியும், ஊரில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சு அந்த வேஷ்டியை அந்த நபர் தான் திருடி இருப்பார் அப்படின்னு ஊராரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆசிரியர் அந்த திருடனை பிடிச்சி நீ தான் திருடினியான்னு கேட்கல. ஏன்னா அவரோட மகன் வந்து தன்னுடைய வகுப்பு மாணவன், அதனால இவர் எதுவுமே சொல்லலை. இருந்தாலும் இந்த பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்ற குடி பிறத்தல் அப்படின்னு சொன்னால் சிறந்த குடியில் பிறத்தல் அப்படின்னு பொருள். ஆனால் திருவள்ளுவர் எனக்கு தோணுது அவர் சிறந்த குடியில் பிறத்தல் அப்படின்னு எழுதியிருக்கிற மாட்டாரு அப்படின்னு. ஏன் அப்படின்னா யாரோட பிறப்பும் அவங்கவுங்க கையில் இல்லை, அதனால சிறந்த குடியை தேடி பிறக்கிறது ஒரு சாத்தியமில்லாத ஒன்று. அப்போ அவர் என்ன அர்த்தத்தில் இந்த தலைப்பை வச்சிருக்கலாம் அப்படின்னா, நாம் சிறந்த குடி தேடி பிறக்க முடியாது, ஆனால் நாம் பிறந்த குடியை வந்து சிறந்த குடியாக மாற்ற முடியும். ஒரு திருடனோட பையன் திருடனாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் ஒரு நல்லவனாக இருக்கலாம். ஒரு கொலைகாரனோட மகன் வந்து கொலைகாரனாக தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக அவன் வந்து ஒரு நல்ல சமூகத்துக்கு பயனுள்ள ஒரு மனிதனாக வாழலாம் கண்டிப்பாக அப்படின்னு அவர் பாடம் நடத்துகிறாரு. அப்போ இந்த சகாதேவனுக்கு ஒரு மனசில் ஒரு தோன்றல். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வீட்டுக்கு போயிட்டு அந்த வேஷ்டியை எடுத்து அவனோட வகுப்பு மாணவன் அவனோட நண்பன்கிட்ட கொடுத்து இதை ஆசிரியர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். அதை வாங்கிட்டு அந்த ஆசிரியருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த ஊரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன்தான் திருடுனான்றது ஊர்ஜிதமாயிட்டு, அதனால நீங்கள் கண்டிப்பாக பஞ்சாயத்தை கூட்டி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா தன்னோட மாணவன் மன உளைச்சலுக்கு ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஊர் மக்கள் வந்து இல்லை, நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பஞ்சாயத்தில் சொல்லணும் அப்படின்னு பேசும்போது அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய வேஷ்டி வந்து திருடு போகலைன்னு நான் சொல்லிடுவேன், அதனால இந்த பிரச்சனையை நீங்கள் எல்லாரும் இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அவங்க அப்பா திருடன் தான், ஆனால் அந்த பையன் வந்து அதுக்கு துணை போகலை. அப்போ அவனோட குடி வந்து ஆன்ற குடி தானே. நன்றி.